அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சகுனம் பார்த்ததும் இல்லை, இது சகுனங்களில் சுப சகுனம் எது, அசுப சகுனம் எது, அதை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. சகுனம் இப்போ பார்க்க போனால் எது எதுக்கு பார்க்கலாம்? வீட்டுக்கான மனையை தேர்ந்தெடுக்க சென்றாலோ அல்லது கட்டிட வேலையை தொடங்குவதற்கு சென்றாலோ அல்லது வாயற்படி என்ற வாசக்கால் வைப்பதற்கு சென்றாலோ அல்லது கிரகப்பிரவேசம் செய்ய முடிவு செய்தாலோ சகுனங்களை கருத்தில் கொண்டு அதற்கு ஏற்றவாறு செய்தால்தான் நன்மைகள் விளையும். இறைவன் இயற்கையாகவே சிலவற்றின் மூலமாக நமக்கு நேராக இருக்கும் எதிர்கால விளைவுகளை உணர்த்துகிறான். அவற்றை தான் நம் முன்னோர்கள் சகுனங்கள் என்கிறார்கள். இவற்றை சரியாக புரிந்து கொண்டு நடைமுறையில் பின்பற்றினால் நேர இறுக்கம் பல இன்னல்களை தவிர்க்க நம்மளால் முடியும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. எனவேதான் எல்லாவற்றுக்கும் சகுனம் இன்றியமையாத ஒரு இடத்தை பெற்றிருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. சகுனம் பார்ப்பது மிக மிக முக்கியம். சுப சகுனம் பார்த்தீங்கன்னா பசு, யானை, வெள்ளைப்புறா, தேர், குதிரை, காளை மாடு, கன்று, கன்றும் பசுவும், வெள்ளைப்பசு, கன்னி பெண், இரட்டை பிராமணர்கள், நீசன், சைவம், தயிர், புஷ்பம், எரியும் நெருப்பு, இரு நிறைக்குடங்கள், தாமரைப்பூ, சந்தனம், தானியம், பொறி, எள், நெய், பால், சலவை துணி, அன்னம், முத்துமாலை, நிறைகுடம், கருப்பு, சங்கு சத்தம், சுப வார்த்தைகள் கேட்டல், கருடன், காடை, காகம் இவை இடமாக பறந்தாலும், கிளி, மயில் இவை வலமாக போனாலும் சுப சகுனங்களாக நம்ம எடுத்துக்கணும். காரியம் ஜெயம் ஏற்பட பசு, கோழி வலமாக சென்றாலும், நாய், எலி, குரங்கு இடமாக சென்றாலும் இதெல்லாம் சுப சகுனத்தில் வரும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ அசுப சகுனம்: அவிழ்ந்த தலைமுடி, எண்ணெய் தேய்த்த தலை, சடையன், முயல், பன்றி, பாம்பு, உப்பு, ஈரத்துணி, சிவப்பு மலர், கலகம், தும்பல், அழுகை, அதாவது அபாயமான வார்த்தைகள், இவையெல்லாம் கேட்டால் இவை அசுப சகுனங்களாகும். இது நம்ம செல்லக்குள்ள இது போல் அசுப சகுனங்களை கேட்டுட்டுங்கன்னா உடனே வீட்டுக்கு திரும்பி வந்து ஒரு கிளாஸ் நீர் அருந்திவிட்டு பின்று செல்லலாம். அந்த சகுனம் நம்மளுக்கு அதாவது எந்த கெட்டதும் செய்யாமல் நம்மளை பத்திரமா எடுத்து போய் சேர்க்கும். இது முன்னோர்களுடைய கருத்து. நீங்கள் ஒரு வீடு வாங்க போனாலும் சரி, இடம் வாங்க போனாலும் சரி, இல்லை பிள்ளைகளை முதல்ல பிள்ளை படிக்கிறதுக்கு போனாலும் சரி, இல்லை மேல் படிப்புக்கு சென்றாலும் சரி, எந்த ஒரு விஷயமானாலும் சகுனம் பார்த்து செய்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சரியான சகுனம் இல்லாமல் நம்ம போயிட்டு செஞ்சோன்னா அது பாதிப்பை தான் ஏற்படுத்தும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.